சம்பா அரிசி மாப்பிள்ளை சம்பா அரிசி, சம்பா அரிசி மாப்பிள்ளை சம்பா அரிசி, சத்தான அரிசி வகைகளிலே மாப்பிள்ளை சம்பாவும் ஓர் அரிசி. ஆண்மை குறைபாட்டை நீக்குமே, நிறத்தில் சிகப்பாயிருக்கும் இந்த அரிசி இளம் வயது ஆண்களுக்கு ஏற்ற அரிசி மாப்பிள்ளை சம்பா அரிசி. மாப்பிள்ளை சம்பா அரிசியிலே சமைத்த சாதத்தை தினம் உண்டு வந்தாலே உடலுக்கு நல்ல வலு கிடைக்குமே. ஒரு மாதத்தில் இதன் பயனை அறியலாமே. அந்த கால புது மாப்பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி சாதத்தை சமைத்து கொடுப்பது வழக்கமாகுமே. புது மாப்பிள்ளை போலே இருக்கலாமே, புது மாப்பிள்ளை போலே இருக்கலாமே. இளம் வயது ஆண்களுக்கு மிகவும் ஏற்ற அரிசியே மாப்பிள்ளை சம்பா அரிசியே. இளம் வயது ஆண்களுக்கு மிகவும் ஏற்ற அரிசியே மாப்பிள்ளை சம்பா அரிசியே.